சிம்மம் ராசி, நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துக்குமே அஞ்சாதவங்களாகவும் தைரியசாலிகளாகவும் இருப்பீங்க. அதே போல் தாராள மனப்பான்மை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த கொஞ்ச காலம் ரொம்பவுமே கஷ்டம் இன்னல் அப்படின்னு இருந்திருக்கும். எப்படா இந்த கஷ்டம் தீரும், நல்லது செஞ்சால் கூட அது தீமையாக முடியுது, என்னடா இது ஒரு நிலைமை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்டதான் அமைய போகுது, இந்த வாரம் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், தாக்கத்தை என்ன மாதிரி கொடுக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்குமா, உங்களுக்கு இந்த வாரம் பலமாக என்ன அமையும், பலவீனமாக என்ன நடக்கும், எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும், இது குறித்த முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலையே பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள் யாருக்கும் அடிபணியாத தன்மை உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தைரியமாக எதிர்கொள்வீங்க. எளிதில் கோபப்படக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் உங்களோட கோபம் விரைவில் தணிஞ்சிடும். எல்லோருக்கிட்டையுமே பேசும் பொழுது உங்களோட பேச்சு திறமையால் கவரக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. சொல்லப்போனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான செயல் அப்படி என்னன்னு கேட்டால் ஆளுமை திறன் தாங்க, ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஒரு வாரம், இதை பற்றி நாம் இப்போ விரிவாக பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்துலேயுமே நன்மைகளை பெறணும், வரக்கூடிய தடைகள் அனைத்தும் காணாமல் போகணும் அப்படின்னு நினைச்சா நீங்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமையில சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். இப்போ கூட உங்களோட மனதில் உங்களோட பிரார்த்தனையை ஆழ்ந்த மனதில் நினைச்சிட்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. எல்லா விதத்துலையுமே நீங்கள் நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு சிவபெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே நல்லதாக நடக்கும் சிவபெருமானின் அருளால். அதே போல் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எளிய முறையில் தீர்வு பெறணும். நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சு நல்லதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகளை பார்த்தா மிகவும் ஒரு யோகம் இருந்த நாட்களும் இருக்கு, கவனமாக செயல்பட வேண்டிய நாட்களும் இருக்கு. பொதுவாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ செய்கிற முயற்சிகளை விடவே இன்னும் கடுமையாக முயற்சிகளை போட்டிங்கன்னா வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் இந்த வாரம் பெற முடியும். அதன் மூலம் நல்ல ஒரு வருமானத்தையுமே அதிகரிக்க முடியும். குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலை பார்த்தா இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனீங்கன்னா நல்லது. சில குழப்பங்களும் அவ்வப்போது வரலாம். கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். பணவரவு திருப்தி தரக்கூடிய வகையில் அமையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்தினா இன்னும் கொஞ்சம் நல்லது. இளைய சகோதரர் வகையில் உங்களுக்கு சில அனுகூலமான செயல்கள் நடக்கும். எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் நிதானமாக செயல்படுங்க. ஏன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். அதனால தடை தாமதம் வரலாம்.
கேது மற்றும் செவ்வாய் சஞ்சாரம் உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தத்தை கொடுக்கலாம். அதனால தான் கொஞ்சம் நிதானமாக அந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். லாபஸ்தானத்தில் குரு சஞ்சாரம் இருக்கிறதுனால வருமானம் நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். சுக்கிர பகவான் மற்றும் புதன் சஞ்சாரம் நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். விரயஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்கிறாரு. அதனால இந்த வாரம் ஒரு சில செலவுகளுமே வரும். பெற்றோர் உதவியோட சில முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. நிதானமா செயல்படுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளுமே நீங்க தவிர்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஒரு வாரமா இருக்குன்னு பார்த்தா பல வகையிலுமே யோகம் நிறைந்த ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில இடங்கள்ல மட்டும் இந்த சின்ன சின்ன சிரமங்கள் வரும். சில இடங்கள்ல எதிர்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். உத்தியோக ரீதியா பார்த்தா பதவி உயர்வு உண்டாகும். எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வாரம் யோகமான வாரம் தான். அதே போல நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல காரியம் இந்த வாரம் சிவபெருமான அருளால் நல்லபடியா நடக்கும். வியாபாரத்துல கூட உங்களோட விற்பனை லாபம் அமோகமா இருக்கும். நீங்க இந்த வாரம் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு புதிய முயற்சியா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாகவே செயல்படுத்துங்க. இது வரைக்கும் உங்களோட குடும்பத்துல இருந்து வந்த சங்கடம் ஒவ்வொன்றா உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகியிருக்கு. சந்தோஷம் கொஞ்சம் அதிகரிச்சே காணப்படும். உங்களுடைய குழந்தைகளால் மன நிம்மதி அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, அலுவலகத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களோட சிறப்பான பணியின் மூலம் உங்களை பாராட்டுவாங்க. உங்களோட சிறப்பான செயல்களின் அங்கீகாரம் உடனுக்குடன் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த சில மாற்றங்கள் உங்களாலேயே கிடைக்கும். வியாபாரத்துல நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சியுமே ஒவ்வொரு விஷயமும் சரி நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதுவும் இந்த காலகட்டம் நீங்கள் உங்களோட தொழிலை விரிவுபடுத்துவதற்கு மிகவும் ஒரு சரியான நேரமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்திலையுமே இதுவரைக்கும் இருந்த சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள் மறையும். விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. பிள்ளைகளால் மன நிம்மதி வரும். அவங்களுக்கான எதிர்காலத்திற்காக சேமிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் நீங்கள் இப்போ ஆரம்பிக்கலாம். குடும்பத்திற்காக பணத்தை சேமிக்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்தணும். கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு நீங்கள் உங்களோட முழுமையான திறமையும் வெளிப்படுத்தி வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகியிருக்கு. புதிய முதலீடுகள் தொழில்நுட்பத்தில் நீங்கள் இப்போ தைரியமாக இறங்கலாம். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வாரம் ஏற்ற இறக்கம் கலந்த பலனை கொடுக்கும். புதன் பகவான் 12ஆம் இடத்துல வரும்பொழுது குல தெய்வ கோவில் தரிசனம் கிடைக்கும். அதுவும் இந்த ஆடி மாதம் முடியறதுக்குள்ள ஒரு முறையாச்சும் உங்களோட குலதெய்வ வழிபாட்டை செஞ்சிருங்க. அது ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும்.
இந்த வாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்றம் இறக்கம் நிறைந்திருக்கு. கவனமாக செயல்பட்டால் எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை பெறலாம். அதிர்ஷ்ட நாட்கள் 19, 20ஆகவும் அதிர்ஷ்ட எண்கள் 1, 7ஆகவும் அமைஞ்சிருக்கு. சந்திராஷ்டமம் இந்த வாரம் எதுவுமே கிடையாது. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நீங்க உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட சிவபெருமான் படத்தை வச்சு தினமுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் மிகவும் சிறப்பான ஒரு தினமாக அமையும். அன்றைய தினம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையுமே நல்ல முன்னேற்றம் எல்லாமே உருவாகும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனால நீங்க உங்களோட பேச்சு மூலதனமாக கொண்டு சிறப்பான பயனை பெற போறீங்க. கடுமையாக உழைக்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே பணம் வருமானம் வந்து சேரும். வருமானத்திற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. எப்பொழுதுமே பணம் விஷயமா சிந்தனை அதிகரிச்சிருக்கும். கடின உழைப்பின் காரணத்தினால் நீங்க சரியா சாப்பிட முடியாத சூழ்நிலை வரலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலம் தேவையில்லாம இந்த சொத்து தகராறு ஏதாச்சும் வரும். இந்த கருத்து வேறுபாடுலாம் வர மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனாலும் பகைகளை வெல்லக்கூடிய திறமை உங்களுக்கு உருவாகும். கமிஷன் அடிப்படையில் வேலை பார்க்குற வியாபாரிகளின் வாழ்வாதாரம் இந்த வாரம் உயர்ந்து காணப்படும். லாபத்தை அதிகரிக்க புதிய விற்பனை யுக்திகளை நீங்க இந்த வாரம் கையாள போறீங்க. சம்பளம் வந்துட்டு நீங்க நினைச்ச மாதிரி கிடைக்கும். பங்கு சந்தை ஆர்டர் எல்லாமே நீங்க தகுந்த ஆலோசனையோடு செயல்பட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். சுப செய்திகளை நீங்க இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். அதுவும் உங்களோட மனைவி வழி சொத்துல இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். வம்பு வழக்குகள் சீராகும். ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மனுக்கு புடவை அணிவித்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களோட வீட்டில் ஏற்பட்டிருக்கும் சுபகாரிய தடை உங்களை விட்டு விலகிடும். நன்மைகள் பலவும் வந்து சேரும். குடும்பத்தோட ஒரு முறை உங்களோட குலதெய்வ வழிபாடையும் செஞ்சிருங்க. குலதெய்வ கோவில் ஏதாவது நேர்த்தி கடன் இருந்தால் அதையுமே இந்த ஆடி முடிவதற்குள்ள செஞ்சிருங்க. அது ரொம்பவுமே நல்லது. உங்களோட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலம் எல்லாமே நல்லதா நடக்கும். எல்லா பிரச்சனைகளுமே உங்களை விட்டு நீங்கும். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களோட ராசிக்குள்ள கேதுவும் செவ்வாயும் சஞ்சாரம் செய்யறதுனால எதிலுமே கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி நிலை இருக்கும். தைரியமா செயல்படுங்க. லாபஸ்தானத்துல குரு சஞ்சாரம் வரும் பொழுது வருமானம் அதிகரிக்கும். தொழிலிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களுடைய ஒவ்வொரு புதிய முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரன் மற்றும் புதன் இந்த ரெண்டு கிரகத்தோட சஞ்சாரங்கள் நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு கொடுக்கும். வருமானம் அதிகரிக்கும். செவ்வாய் பகவானின் பார்வையால குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் ஒவ்வொன்றா இனி உங்களை விட்டு நீங்கிடும். உங்களுடைய நண்பர்களின் ஒத்துழைப்பால நீங்க நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க இந்த வாரம். உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரங்களுக்கு விரயஸ்தானத்துல சூரியனும் ராசிக்குள்ள கேதுவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு சில நெருக்கடிகளை உருவாக்கினாலுமே உங்களுக்கு லாபஸ்தான குரு மற்றும் புதன் சுக்கிரனால் தொழில் முன்னேற்றம் உண்டாகும். வருமானத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படும். கடுமையா உழைப்பீங்க, அதற்கேற்ற நல்ல ஒரு வருமானமும் வந்து சேரும்.
எல்லா விதத்துலையுமே சிறப்பான முன்னேற்றம் வரணும் அப்படின்னா நிதானமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். ஆடி மாதம் மறக்காமல் உங்களோட குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சிடுங்க. உங்களோட குலதெய்வத்தின் அருளால் இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே சிறப்பான முன்னேற்றம் நிறைந்தது அமைய நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் சிம்மராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.